அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணம் செய்து சந்தோஷமான வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்று மனைவியை எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் மனைவியானவள் அவள் ஒரு சண்டைக்காரியாயிருக்காள் என்பதற்காக நாங்கள் அவளை அவசரப்பட்டு தலாக் சொல்கின்றோம் அல்லது அவளு அவளுக்கு எதிரான தாக்குதல் ஈடுபடுகிறோம். இது சாதாரணமாக நடக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். பெண்ணென்கிறவள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டாள். அந்த விலா எலும்புங்கிறதே கோணலானது. எனவே என்ன கூறுகிறார்கள்? நீ அதனை நிமித்த முற்பட்டால் உடைந்து போயிரும். எனவேதான் அதை நீ அப்படியே விட்டு விட்டாலும் அது கோணலாகவே இருந்துவிடும். அப்படி என்றால் அவளிடம் அந்த கோணலான தன்மை இருந்து கொண்டிருக்கும், கோணுதலான பேச்சு இருக்கும். அப்படி தொடர்ந்து விடவும் கூடாது, அதை திடீரென நிமித்தவும் முடியா போடாது. அப்ப என்ன செய்யணுமா? ஃபஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா, பெண்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் நசீஹத்து செய்யுங்கள், நல்லுபதேசம் செய்யுங்கள். அந்த பெண் எதை அவள் சரியென்று கண்டு பேசுகிறாளோ அவள் அவளுக்கு தெரியாது நம்முடைய பேச்சு பிழை என்று. அதனால் அவளுக்கு நசீஹத்து செய்ய வேண்டும். மாறாக நாங்கள் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அவள் கோணலானவளாக இருப்பதால் அந்த கோணலான புத்தியின் விளைவாக பேசுகின்ற பேச்சு அது பிழையான பேச்சு என்பதை அறிவுபூர்வமாக அவளுக்கு உணர்த்த வேண்டும். தான் சொல்லி அதை திருத்திக் கொள்ள முடியாதா? அவளுக்கு அவளுடைய பேச்சில் உள்ள குறைபாடை அவளுக்கு புரியப்படுத்த வேண்டும். அதுக்குதான் நல்லுபதேசம். நல்லுபதேசம் என்பது அவளின் மீது சீறி பாய்வது அல்ல. நல்லுபதேசம் என்பது ஆத்திரப்பட்டு நாங்கள் அவளுக்கு அடிப்பது அல்ல. மாறாக அந்த பிழை அவளுக்கு இது பிழைதான் என்பதை அல்லாஹ் ரசூலின் வார்த்தைகளை வைத்து நல்ல அறிவுரைகளை வைத்து புலப்படுத்த வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம். எனவே குடும்ப வாழ்க்கை வாழ்பவர்கள் நீங்கள் உங்கள் மனைவிமார்களினுடைய நடவடிக்கையில் பிழையை